திமுக அரசை எதிர்க்கிறதுனாலும் நீங்க 8 நாள் லேட்டு. அதுவும் அந்த அறிக்கையை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல நான் சொல்ற விவரங்கள் எதுவுமே கிடையாது. அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே சொல்றேன், அவர் திமுக விமர்சிப்பது பிரச்சனையே கிடையாது. அவர் திமுகவை ஒழுங்கா விமர்சிப்பதே இல்லை. திமுகவுக்கு எதிரான அரசியலே அவர் செய்யவில்லை. திமுகவை எதிர்ப்பிக்கிறேன்னு ஒரு பாவலா தான் காட்டிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதா சொல்றேன். இன்ன வரைக்கும் எந்த பிரச்சனையில் அவர் வந்து திமுகவுக்கு எதிராக இறங்கி தமிழ்நாடு முழுக்க ஒரு அணியை சேர்த்திருக்கிறார்? அப்ப நம்ம அரசியல் கட்சி இல்லை அப்படின்னு சொல்றது இந்த கரூர் சம்பவத்தை ஒட்டி மட்டும் கிடையாது. நீங்க வந்து கம்ப்ளீட்லி இப்போ நீங்க சொன்னீங்க பாஜக வந்து அனுப்புறது இல்லை, திமுக அதிமுக கூட சில நேரங்களில் செய்தி தொடர்பாளர்களை அனுப்பாம இருந்திருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இஷ்யூ ப்ளோ அப் ஆயிடுச்சு, அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால வந்து பதில் சொல்ல முடியும்னா ஒரு 2-3 நாள் வந்து அந்த இஷ்யூக்கான டிபேட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க ஆள். ஆனா அவர்கள் வேறு தளத்தில் அரசியல் செய்து கொண்டு தான் இருப்பாங்க. வேற ஏதோ ஒரு பிரச்சனை கையில் எடுப்பாங்க, வேற ஏதோ ஒரு பிரச்சனையை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அரசியல் களத்தில் தான் இருப்பாங்க. இந்த பிரச்சனை நீங்க கரூர் பத்தி பேசவே வேணாமே, இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கேன் நடுவில். அது ஸ்டேட் கவர்மெண்ட் ஆகட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் திமுகவே அவர் ஒழுங்கா எதிர்ப்பதில்லை, திமுகவை எதிர்ப்பதாக சொல்லிக்கொண்டு இளைஞர்களை திசை திருப்பி கொண்டிருக்கிறார் அப்படின்றத நம்ம திரும்ப திரும்ப பதிவு செய்யறாங்க.